ஏ சிரி, அதுக்கு தான் நம்பர் வாங்கிக்காடாமா.
ஓட்டல பண்றதுக்கே பண்ணிட்டேடா.
டோக்கன்ல எவ்வளோட போகிறதும் தெரியுதுல அவனுக்கு.
பாய் பையனை கோசம் தெரிஞ்சாதான் பொட்டுக்கார வாயில பூஜை போறா.
பாய் பையனாதான் குமாரண்ணா.
மச்சான், நான் எப்படி இருக்கேன்?
ஓய், நல்லா இருக்கிற தேவடியால ஆட்டம்.
பாய் பையன் பாய் பாய் பையனாடு சாங்கல.
ஏய் ஏண்டா அந்த சக்காலத்து பாடுற கண்ணு லெட்டர் அனுப்புறாடா.
ஏயா லெட்ரு என்ன?
என்ன எனக்கு அதுல கஷ்டம் வந்துச்சு. என்ன இதுல கஷ்டம், அதுல கஷ்டம், சொத்துல கஷ்டம், சுகத்துல கஷ்டம்.
எதுல கஷ்டம்? ஆமா
பாரு, அவ எழுதினுக்கிற கடிதாத்தெல்லாம் எங்க வீட்டுக்காரன் ஒண்ணு கூட காமிக்கல.
ஏ நான் சொல்லிடுவேன்.
ஏய் சொல்லுன்னு வச்சுக்கோ, நான் காமிக்க மாட்டேன்,
பையனுக்கு எதான கொடுத்து பழகம்மா. சொல்லாத சரி சரி, அப்படின்னா வாமிட் எடுத்துருவான்.
காமிக்க மாட்டேன். பாரு, இதெல்லாம் அடுப்புல போடுற, எட்டு போய் அடுப்புல.
நேரத்துல நின்னே சொல்லக்கூடாதா?
ஏய், அந்த அடுப்புல போடுற போட்டியா?
அதை அடுப்பு ஏறும்டா.
ஏய், யாரோ வர்ற மாதிரி இருக்குது.
போட்டோமா? நான் போய் தூங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய், அதனால எனக்கு தலை வலிக்கிறது.
ஏன்னா மூஞ்சி ரொம்ப வெளியே இருக்குது.
ஏ கண்ணு, எனக்கு தலையே வலிக்கிறது.
ஓய், ஓம்புங்கள்.
ஏய்
சரியா போமாடா.
ஏன் நான் உள்ள போய் படுக்கிறேன்.
ஏய், இங்க இருக்கணும்.
நானும் உள்ள பார்க்கணும்னு வாத்தியார வெளியே வர சொல்.
வாத்தியாரே, வா, எழுந்து வா.
என்ன கோத வாத்தியார்?
என்னை கேட்கிறானே, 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 கேட்கிறானே.
முருகேசன் மாட்டிக்கிறாரு.
மைண்ட் பாருங்க.
சரி.
திருப்பிடுறா.
போடா.
அதேடா அது
எனக்கு காய்ச்சல் வந்திருக்கிறது.
ஆ. ஆமாமா.
எங்க காய்ச்சல்?
உள்காசு தெங்கு காசு.
அதனால இந்த சக்காலத்து வர்ற மாதிரி இருக்குது.
ஆ. ரைட்.
நம்மளுக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி நடிக்கணும் இல்லையா?
ஆ ஆ.
ஏய், எங்க நாத்தனால பார்க்காததெல்லாம் பார்க்குவேன்.
ஆமாமா. ஆ.
அங்க பாராடி, அங்க பாரு.
என்ன எங்கம்மா? ஆயா.
ஏய், ஏன்டா
இல்ல, அங்க பாருன்னு தூக்குதா.
அங்க பாரு. அதோ வரா, அதோ வரா, நல்ல தங்கா சக்காளித்தி. அதோ வரா, அதோ வரா, நல்ல தங்கா சக்காளித்தி. நீ பொட்டியே கூதிய நக்கலையானாலும் நான் பாடுறேங்க, நான் பாடுறேன் பாரு. அவங்க பாரு, என் சக்காளித்தி வர பாருங்க. நல்ல தங்க.
ஏன் இந்த வந்துட்டாளே.
1 2 3 4 5 7 குட்டி போட்டு பன்னி குட்டி போட்டு போல வரா.
ஆ.
அதனால நம்ம வீட்டெல்லாம் மூடுறா, கதவெல்லாம் அடிடா.
மூடிடலாம், மூடு.
7 7 மண் எடுத்து எல்லா வாட்டி மூடணும்.
அடிச்சிடுறேன், அடிச்சிடுறேன். தண்ணி எடுத்து. ஆஹா.
10 7 மண் எடுத்து பதுமையா பூசி அடைங்கடா.
ஏ வாயா. ஏ வாங்க.
ஒரு ஓட்ட வைக்க கூடாது.
என்ன அடிக்கணுமா? அடிச்சிடலாம்.
அந்த
திருப்பணம் அடிச்சிடறேன்.
மூடு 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 மூடு.
ஆ, மூடுற மூடுற. ஆ ஆ. மூடிட்டோமா? அவனுக்கு மூடிட்டா எங்க திறந்துக்குச்சு.
பாரு, அந்த சக்காத்தி வர மாதிரி இருக்குது, பேசக்கூடாது.
ஆ ஆ. ரைட்.
குணசேகரா
குணசேகரா ஞானமணி, அதோ பார், அங்கதான் வடக்கேற்ற வாசப்படி வாழை மரம் அடியாளம்.
அந்தாட்டுக்கு
அததான் எங்கள் அண்ணா வீடு, என் தாய் வீடு மாதிரி இருக்குது.
அத்தை வீட்டுல இருக்குமா?
வீட்டுல இருக்கும்.